Meenal ஒரு இந்திய நடிகை. அவர் முக்கியமாக தமிழ் படங்களில் தோன்றுகிறார். வெற்றிமாறனின் ஆடுகளம், தங்கர் பச்சானின் அம்மாவின் கைபேசி, பாரதிராஜாவின் அன்னக்கொடி ஆகிய படங்களில் நடித்துள்ளார். ஆடுகளம் என்பது வெற்றிமாறன் இயக்கத்தில் 2011ஆம் ஆண்டு வெளிவந்த இந்திய தமிழ் மொழி நாடகத் திரைப்படமாகும். அம்மாவின் கைபேசி என்பது 2012ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் மொழி நாடகத் திரைப்படமாகும். இது தங்கர் பச்சனால் இயக்கப்பட்டு ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. சாந்தனு பாக்யராஜ், இனியா நடிக்கிறார்கள். அன்னக்கொடி என்பது 2013ஆம் ஆண்டு வெளிவந்த இந்திய தமிழ் மொழித் திரைப்படமாகும். இது பாரதிராஜாவால் இயக்கப்பட்டு எழுதப்பட்டது. இதில் லக்ஷ்மண் நாராயண், கார்த்திகா நாயர், மனோஜ் பாரதிராஜா ஆகியோர் நடித்துள்ளனர். படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.